வணக்கம் உறவுகளே. புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து உலகெங்கும் எல்லா நாடுகளில் வாழ்ந்தாலும் அவர்களுக்குரிய, அவர்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்குரிய அந்த தமிழ் மொழிக்கான கல்வி தேவை வந்து மிக சிறப்பாக இடம்பெறுவது எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸ் என்று தான் சொல்லிக்கொள்ளணும். மற்ற நாடுகளில் இருந்தாலும் அது ஒரு பேருக்கோ இல்லை சரியான ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இல்லை. ஆனால் பிரான்ஸில் தான் இந்த தமிழ் சோலை அப்படின்ற பேரில் வந்து பிரான்ஸில் தமிழர்கள் செறிந்து வாழ்கிற எல்லா நகர பகுதிகளிலையும் வந்து தமிழ் பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும் வந்து இந்த இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழ் மொழியை சிறப்பாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்கே தமிழ் மொழி மட்டும் இல்லை, கலாச்சாரம், பண்பாடுன்னு சொல்லி எல்லாமே அந்த மொழி, தமிழ் மொழிக்குள்ளாலே அது எல்லாமே போயிடும். அந்த வகையில் மிக சிறப்பாக இது நடக்கிறது. இப்போ இந்த எக்ஸாம் இதில் எல்லாமே வைக்கிறாங்க, இனியும் வைக்க போகிறாங்க. அது வருஷா வருஷம் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் ஈழத்தமிழர்கள், பிரான்ஸில் வாழ்கிற தமிழர்களுடைய அடுத்த எதிர்கால சந்ததிகளுடைய தமிழ் அவங்க தெரிகிற வளர்ச்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தொண்டாற்றி வருகிறார்கள் இவர்கள். ஒரு இன்னொரு நாடுகள்லேயே வேறு வேறு, இப்போ கனடா மாதிரி இன்னும் ஈழத்தமிழர் நல்லா இருக்கிற இடங்களில் கூட இப்படி ஒரு சிஸ்டம் வந்து உருவாக்கப்படையில. ஆனால் பிரான்ஸில் வந்து சாதாரணமாக அதை சரியான சிம்பிளாக கிரியேட் பண்ணி இவ்வளவு வருஷமாக அதை அப்படி அந்த ஒரு உறுதியோடு வச்சு கொண்டு வராங்க. உண்மையில் பாராட்டுகள், வாழ்த்துக்களும் சொல்லிக்கொள்ளலாம். இதில் நாங்கள் இதை ஒரு விஷயம் மட்டும்தான் சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் முக்காவாசி தமிழர்கள் வந்து அதை ஏதோ ஒரு வகையில் ஒரு சமூக ஒழுங்கு, எல்லா இடமும் ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்ற பேரில் பிள்ளைகளை அனுப்புகிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அதை தவிர்த்து கொள்வது எங்களுக்கு தெரியுது. அவ வந்து மனசு மாறுறது தான் உண்மையில் நல்லம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தமிழ் அப்படின்றது வந்து உங்களோட தாய்மொழி. அந்த தொடர்ச்சியை நீங்கள் வச்சிருக்கும் வரைக்கும் தான் நீங்கள் தமிழர் அப்படின்னு வரும். ஓகே, பிரான்ஸ் வந்துட்டோம், இனி இங்கே உதவித்தொகையெல்லாம் தர்றாங்க, நீ எங்கே நாங்கள் தான் உதவித்தொகை எடுக்கிறோங்க, பிள்ளைகள் வந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டு படித்து நல்லா வந்துடுங்கள், கெட்டிக்காரர் பிள்ளைகள் கெட்டிக்காரர் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், அடிப்படையாக ஒரு மரபு இருக்கணும், அது எப்போவுமே மாறாமல் இருக்கணும். அதை வச்சு கொண்டு தான் மிச்சமாக உங்கள்ட இதெல்லாம் நீங்கள் எந்த உலகத்துக்கு எங்கேயும் போங்கோ, எதுவும் செய்யுங்க. ஆனால் அடிப்படை அந்த மரபை வந்து மாற்றாம வச்சுக்கொள்ளுங்கோ. அதை நீங்கள் மாற்றுனீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பலவீனமாயிடுவீங்க. உங்களுக்கு என்னவும் தெரியல, ஆனால் பலவீனமாயிடுவீங்க. அதை வந்து கவனப்படுத்திக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் சில பெற்றோர்கள் பிரான்ஸுக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிற மாதிரி, பிரான்ஸ் வந்துட்டு நீ தமிழ்லாம் தேவையில்லை, எங்கட பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ், பிரெஞ்சு அது மட்டும் தெரிஞ்சால் காணும், அவை நீ எங்கள் ஊருக்கு போக போய் வைக்கிறதுக்கு தமிழ், தமிழ் ஆக்களே சரியில்லை, இவர்கிட்ட எதுக்கு போகணும், இந்த மாதிரி எல்லாம் யோசித்து இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி பிள்ளைகளை வந்து தமிழ் படிக்க விடாமல் வச்சிருக்கிற நிறைய பேரில் கொஞ்சம் பேர் இருக்கணும். அதை வந்து நீங்கள் மாறுறது நல்லம், மாறாவிட்டாலும் உங்களுக்கு நல்லம் தான். ஏன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத கழண்டு விழுதுன்னு சொல்லி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.